எப்போது நேர்ந்தது? உயிரிழந்தவர்கள் யார் என்ற விவரம் தெரிய வந்ததா?
ஆஹ் கண்டிப்பாக கனகதரா, சேத்தியாத்தோப்பு அருகே மரம் விழுந்து மின்கம்பி அறுந்து விழுந்ததுல வந்து இன்னைக்கு சர்ச்சுக்கு வந்து வழிபாட்டுக்கு வந்த மூன்று பேர் வந்து உயிரிழந்த சம்பவம் வந்து இங்க வந்து சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆஹ் கடலூர் மாவட்டம் சேத்தியாத்தோப்பு அருகே உள்ள சாத்தமங்கலம் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் உள்ள சிதம்பரம் சேத்தியாத்தோப்பு சாலையோரமாக குடியிருப்பு பகுதி அருகில் சாலையை ஒட்டி மிகப்பெரிய பழமையான புளிய மரம் இருந்து வருகிறது. அதனை ஒட்டி சர்ச்சு சர்ச்சு ஒன்று உள்ளது. இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் அந்த மரத்தை ஒட்டியுள்ள சர்ச்சில் வழிபாடு முடிந்து வெளியில் சில பேர் மழையின் காரணமாக காத்திருந்தனர். அப்போது திடீரென சாலையில் ஓரம் உள்ள புளிய மரம் வேரோடு சாய்ந்து குடியிருப்பு பகுதியில் உள்ள மின்கம்பியில் பட்டு மின்கம்பி அறுந்து விழுந்ததில் வந்து சர்ச்சில் வாசலில் நின்று கொண்டிருந்த வனதாஸ் மேரி வயசு ஐம்பத்தி ஐந்து, போலஸ் மேரி ஐம்பத்தி ஆறு, மரிய சூசை ஐம்பத்தி நாலு ஆகிய மூன்று பேருமே வந்து சம்பவ இடத்திலே உயிரிழந்தனர். ஆஹ் இதுல வந்து பேலஸ் மேரியும் மரிய சூசை இருவரும் வந்து கணவன் மனைவி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஹ் இதனை அடுத்து இவர்களின் உடலை வந்து கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவ இடத்திற்கு வந்து காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து மின் இணைப்பை துண்டித்து வந்து வேரோடு சாய்ந்த விழுந்த மரத்தை வந்து அப்புறப்படுத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில ஒரு பெரும் சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மணிகண்டன்.